எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. எழில் வந்து எல்லா பொறுப்பையும் வந்து சுடர்கிட்டயே கொடுக்குறாங்க. மனோகரிக்கு சுத்தமாக அது பிடிக்கவே இல்லை. மேடம் உங்களையே வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. இதுவே ஸ்வேதாக்கு என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியுமா? ஸ்வேதாக்கும் நம்ம சுடருக்கும் சண்டை வந்தப்போ எழில் என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லி பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க செல்வி. ஸ்வேதா தான் இந்துமதியோட தங்கச்சின்னு தெரிஞ்சோன்னே ஸ்வேதாக்கு தானே சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு என்னமோ வந்து எல்லா விஷயத்தையும் எழில் வந்து கண்டுபிடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்னு சொல்லி செல்வி வந்து சொன்னோன்னே நிச்சயம் இருந்தாலும் இருக்கும். இந்த சொத்துக்காக நான் இத்தனை வருஷம் தவம் இருந்தால் ஈஸியாக வந்து அசால்ட்டாக வந்து மற்றவங்களுக்கு எழுதி கொடுக்குறீங்களா? என்ன கோவம் இருக்கும். சுடர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டேல எழில், அப்போனா உனக்கு சுடர் முக்கியமாக போயிட்டா. நீ மேபி கண்டுபிடிச்சிருக்கலாம். நீ பிடிச்சியா இல்லையாங்கிற விஷயம் வந்து எனக்கு முக்கியம் இல்லை. சுடரை வந்து பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வந்து ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் எல்லோரும் போக போகிறோம். அந்த இடத்துல வந்து ஒருத்தவங்க கையெழுத்து வந்து போட போகிறாங்க சுடரை. அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணும். சரி மேடம் பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து நாலஞ்சு பேர் வந்து அந்த ஆசிரமத்துக்கு வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சுடர், நீயே வந்து எங்களை எல்லாரையும் வந்து வழி நடத்தி கொண்டு போமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தான் வந்து இந்த பத்திரத்தை டாக்குமெண்ட்டை வந்து கையில் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சார் எவ்வளோ பெரிய மனசு உங்களுக்கு, எல்லா சொத்தையும் வந்து அவங்க பேரில் வந்து எழுதி வைக்கிறீங்களே. அதெல்லாம் இல்லை, சொத்துங்கிறது என்றைக்குமே நிரந்தரமாக நம்ம கூடயே இருக்க போகிறதில்ல. நமக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கிறப்ப மற்றவங்களுக்கு கொடுக்குறதும் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு நம்ம எழில் வந்து வழக்கறிஞர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சார், இது எல்லாம் யாரோட முடிவுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இது எல்லாம் என்னோட மனைவியோட முடிவுங்கிற மாதிரி சொன்னோன்னே கனகவல்லி அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே ஆச்சரியமாக வந்து நம்ம எழில வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனோகரி, என்னடா அது இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்போனா நம்ம திட்டத்தில் வந்து எந்த விதமான மாற்றமும் வர வேணாம், எழில் வந்து சுடரை வந்து கூடிய சீக்கிரம் ஏற்றுக்க போகிறாங்க போல இருக்குங்கிற மாதிரி தான் தெரிஞ்சுக்கிறாங்க. மேடம் பிளானில் எதுவும் மாற்றம் இருக்கான்னு அவங்களோட அசிஸ்டண்ட் வந்து கேட்குறாங்க. பிளானில் ஒரு இன்ச்சு கூட மாற்றம் கிடையாது, நீங்கள் நான் என்ன செய்ய சொன்னேனோ அதை கரெக்டாக வந்து பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னா, சரி மேடம் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல சுடர் வந்து அந்த ஆசிரமத்துக்கு வந்து வந்துடுறாங்க. எழிலோட என்டையர் ஃபேமிலியும் அப்படியே சந்தோஷமாக வந்து இருக்காங்க. நீங்கள் இது மாதிரி உங்களோட முக்கால்வாசி சொத்தை வந்து நம்ம ஆசிரமத்துக்காக எழுதி கொடுக்குறீங்கன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை யார் செய்வாங்க? எழில், நீங்கள் இப்போ தான் சொன்னீங்க இன்னொரு பில்டிங் கட்டணுன்னாலும் என்கிட்ட காசு கேளுங்க நான் தரேன்னு. ஆனால் இந்த அளவு நீங்கள் இந்த செய்வீங்கன்னு நான் எதிரே பார்க்கல. அதில் என்னங்க, இந்துமதி வாழ்ந்த இடம் இந்த இடத்துல தான். எங்கள் வீட்டில் வந்து பன்னெண்டு வருஷம் இருந்திருக்கா. ஆனால் இந்த இடத்துல இந்துமதி கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலு வருஷம் கிட்டே இருந்திருக்கா. அப்படி இருக்கும்போது இதுதானங்க எனக்கு இந்துமதியோட வீடுனா அது இந்த இடம் தான். அதனால தான் எல்லா சொத்தும் நான் இந்துமதி இருந்த இந்த இடத்துக்கே வந்து கொடுத்துட்றேங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிட்டு டாக்குமெண்ட்லாம் எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணுறோன்னு சொல்லி அந்த இடத்துல வழக்கு வந்து வழக்கறிஞர்லேருந்து எல்லோரும் வந்து அந்த இடத்துல ஒரு மீட்டிங் மாதிரி வச்சுருக்காங்க. இவங்க தான்ப்பா வந்து எழில் ஃபேமிலி, சுடர் ஃபேமிலி, சரிங்களா, இவங்க தான் நமக்காக வந்து இவ்வளோ சொத்து வந்து எழுதி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி ஹாப்பியாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் என்னங்க இருக்குது? அதெல்லாம் இல்லைங்க, எவ்வளோ பெரிய கௌரவத்தை எங்களுக்காக வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. தீபா கிட்ட வந்து ஆல்ரெடி வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து தீபா வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க.
நம்ம எப்பட்றா அந்த இடத்துக்கு போகிறது, ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப நாலு நாலஞ்சு பேர் சேர்ந்து போவாங்களே, அப்போ கூட்டத்தோட கூட்டமாக நம்ம ஒரு ரூமில் வந்து ஒளிஞ்சிப்போம்னு சொல்லிட்டு கூட்டத்தோட கூட்டமாக ஒரு ரூமில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தீபா வந்து யதார்த்தமாக வந்து உள்ளே போகிறப்ப தண்ணி குடிக்கணும், தண்ணி எங்கே இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே வந்து ஒரு இடத்துல இருக்குது பாருமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து தண்ணி குடிக்கலான் இருக்கிறப்ப என்னது இவங்களோட நடவடிக்கையே சரியில்லையே, எதுக்காக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க ஒன்றும் புரியலன்னொன்னே சுடரை பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும், அவங்க கையெழுத்து போடுறப்ப அப்படி இப்படிங்கிற மாதிரி பேசுகிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுறாங்க. அந்த இடத்துல தீபா இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த டாக்குமெண்ட்டில் வந்து எழில் வந்து கையெழுத்து போடுறாங்க. எழில் கையெழுத்து போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டு கனகவல்லி எல்லாரும் வந்து கையெழுத்து போடுறாங்க. சுடர் நீங்கள் தான் வந்து கையெழுத்து போடணுங்கிற மாதிரி சொன்னோன்னே மனோகரி வந்து சந்தோஷப்படுறாங்க. நான் நினச்சது மட்டும் நடந்துடுச்சுன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறப்ப சுடரை வந்து ஒருத்தவங்க ஜன்னல் வழியாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பாடா சுடரை வந்து அவன் பார்த்துட்டு இருக்கான், இனிமேட்டு எந்த பிரச்சனையும் வராதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப தீபா இந்த விஷயத்தை வந்து முன்கூட்டியே சொல்லி எப்படி வந்து சமாளித்து அதிரடியான எபிசோடாக போக போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம்.